அக்கா வீட்டு கிரக பிரவேசத்திற்காக சென்னையிலிருந்து தஞ்சை செல்வதற்காக எக்ஸ்பிரஸ் ரயிலில் டிக்கெட்டை புக் செய்து கொண்டு சங்கீதா பயணம் செய்து கொண்டிருந்தாள் அங்கு இங்கு என்று நிற்காமல் எக்ஸ்பிரஸ் ரெயில் வேகமாக சென்று தஞ்சாவூரில் சங்கீதாவை இறக்கிவிட்டது சங்கீதாவும் வீடு நெருங்கி அக்காவை பார்த்த சந்தோஷத்தில் ஓடி சென்று கட்டிப்பிடித்துக் கொண்டாள் அக்கா என்னக்கா சாப்பிட்டியா ஏன் இவ்வளவு திரும்ப இழைச்சு போயிருக்க அப்படின்னு சொல்லி சங்கீதா கேட்க அதுக்கு அவங்க அக்கா மாயா ஏய் சங்கீதா நான் நல்லா தான் இருக்கேன் நீ தாண்டி இழைச்சி போயிருக்க ஆமா உன் வீட்டுக்காரரு உன் பிள்ளைங்க இவங்கெல்லாம் கூப்பிட்டு வரலையா தோ பின்னாடி வராங்க பாருங்கக்கா என்று என் அக்கா சொல்ல அவங்களையும் பார்த்து வாங்க என்று வணக்கம் சொன்னாள் மாயா அதுக்கப்புறம் மாயாவுடைய ஹஸ்பண்டும் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போக சங்கீதாவும் சங்கீதாவோட ஹஸ்பண்டும் பிள்ளைங்களோட சந்தோஷமா கிரகப்பிரவேச கிரகப்பிரவேசத்தை முடிச்சாங்க எல்லாரும் கிரகப்பிரவேசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அவங்கவுங்க ஜோலிய பார்க்கறதுக்காக போயிட்டாங்க சங்கீதாவோட அக்கா மாயாவோ சங்கீதா நீ ரெண்டு நாள் மட்டும் தங்கி கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது அதை கொஞ்சம் பார்த்து முடிச்சுட்டு போயேன் என்று சொல்ல சங்கீதாவும் நமக்கு எக்ஸாம் டியூட்டி போட்டிருந்தாங்க ஆனா வரும்போதே லீவு கெட்டு வந்தோமே சரி பரவாயில்ல லீவு தான் சொல்லியிருக்குமேன்னு சொல்லி ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா அங்க தங்கிட்டாங்க வேலை எல்லாம் முடிஞ்சு போக பாண்ட பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி தொடச்சி பரணையில ஏற்றி விட வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லி சங்கீதா சொல்ல மாயாவும் சந்தோஷமா போயிட்டு வாடி உனக்கு டிக்கெட் ட்ரெயின்ல புக் பண்ணிட்டேன் இதோ மெசேஜையும் உனக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டேன் நீ உன் வீட்டுக்காரரு எல்லாருமே போங்க அப்படின்னு சொல்ல இல்லக்கா என் வீட்டுக்காரரு ஆல்ரெடி கிளம்பி போயிட்டு இருக்காரு என்னடி சொல்ற என்கிட்ட கூட சொல்லாம அப்படி என்ன வேலை இல்லக்கா ஆபீஸ்ல ஏதோ ஒரு இம்பார்ட்டன்டான ஒர்க்கா உங்ககிட்ட சொன்னா நீ விடமாட்ட சொல்லிட்டு தான் என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு நானும் பிள்ளைங்க மட்டும்தான் போகணும் இப்போ அப்படியா சரி உனக்கும் பிள்ளைங்களுக்கும் சேர்த்து நானே டிக்கெட் வந்து புக் சொல்லி அடுத்த நிமிஷமே டிக்கெட் புக் பண்ணி அந்த டிக்கெட்டோட மெசேஜையும் வாட்ஸ்அப்ல சங்கீதாவுக்கு அமிச்சு விட்டாமயா சரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினையும் ஏத்தி விட்டுறாங்க ட்ரெயின்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கிற சங்கீதா அக்கா கொடுத்த அந்த வாட்ஸ்அப் மெசேஜ அப்படியே

உடனே வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டா அந்த மெசேஜை காமிச்சாங்க இது சரி ஐடியை காமிங்கன்னு சொல்லி அடுத்து கேட்டப்ப தான் சங்கீதாவுக்கு குப்புன்னு வெறுத்துச்சு ஐயோ ஐடியா எதுவுமே வரலையேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க சார் ஐடியை மறந்து போய் வச்சுட்டு வீட்டில் வச்சிட்டோன்ட்டா சார் ஐடியா எதுவும் எடுத்துட்டு வரலன்னு நினைக்கிறேன் நல்லா செக் பண்ணி பாருங்க இந்த ஐடி தான் காமிக்கணும்னு ஒன்றும் இல்லை ஏதாவது ஒரு ஐடியை காமிச்சா கூட போதும் நான் மற்றவங்களை போய் செக் பண்ணிட்டு வரேன் பேக்கில் வேற ஏதாவது ஐடி இருந்தனா கூட காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் பரிசோதகர் அங்க இருந்து போயிடுறாரு உடனே சங்கீதாவுக்கு என்ன பண்றதோ ஏது பண்றதோன்னு சொல்லி தெரியல பையன் வேற அம்மா இறக்கி விட்டுருவாங்களாம் அப்படின்னு சொல்லி சங்கீதா கிட்ட கேட்க சங்கீதாவுக்கு நடு வழியில இறக்கி விட்டா என்னடா பண்றதுன்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க அப்புறம் நம்ம ஐடி எதுவும் வச்சிருக்கலையே நம்ம போன் மெசேஜ காமிச்சா என்ன பண்ணுவாரோ எது பண்ணுவாரோ ஒருவேளை வீட்டுக்காரர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு ஐடியா வந்து நம்ம வாங்கி போன்ல காமிச்சா அதை ஒத்துக்கலன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்புறம் வீட்டுக்காரர்கிட்ட போன் பண்ணி நடந்த விஷயத்த சொன்னாங்க ஏங்க இந்த மாதிரி ஐடியா வந்து கொண்டு வராம விட்டுட்டேன் நீங்க வாட்ஸ்அப்ல விட்டாலும் அதை பார்த்துட்டு ஓகே கேப்பாரு சொல்லி தெரியலையே டிக்கெட் வேணா ஆன்லைன் புக்கிங்றதால அவர் பார்த்துட்டு ஒன்னும் சொல்ல செல்ல இருக்கிற மெசேஜ் வச்சு ஆனா இதே மாதிரி செல்லில் இருக்கிற ஐடியை காமிச்சா ஒத்துக்கோங்களான்னு சொல்லி தெரியலையேன்னு சொல்லி கணவர்கிட்ட கிட்ட புலம்ப கவலைப்படாத அந்த நீ வந்து அவர் ஃபைன் போட்டாலோ உங்ககிட்ட காசு இருக்கா இல்லையா என்னங்க சொல்றீங்க எல்லா காசுதான் நீங்க வாங்கிட்டு போயிட்டீங்களே தான் காசே இல்லையான்னு சொல்லி சங்கீதா புலம்புறா ஐயோ காசும் உங்ககிட்ட நிறைய இல்லையா டிக்கெட்டு ஃபைன் போட்டா என்ன பண்றது சரி நடுவழியில எங்க இருக்கட்டாலும் பரவாயில்ல நான் வந்து உன்னை பிக்அப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கணவரும் சொல்றாரு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்றாரு அதுல ஆதார் ஆடு ஆதார் அட்டை ஓட்டர் ஐடி பேன் கார்டுன்னு சொல்லி மூணு ஐடியையும் சேர்த்தே அமிச்சு விடுறாரு அந்த பதட்டத்தோடையே டிக்கெட் பரிசோதனை காமிக்கலாம்னு சொல்லி காத்துக்கிட்டே இருந்தாங்க சங்கீதா ஒரு ஒரிஜினல பார்க்கணும்னு சொல்லி கேட்டா என்ன பண்ற என்ன பண்றதுன்னு சொல்லி தெரியலேன்னு சொல்லி பயந்துகிட்டே இருந்தாங்க அப்புறம் சங்கீதாவுக்கு அதிரடி கொடுக்கற மாதிரி அந்த டிக்கெட் பரிசோதகரும் கிட்ட வர ஒரு வழியா அந்த டிக்கெட் பரிசோதகர்கிட்ட தான் கணவர் அனுப்பின அந்த வாட்ஸ்அப் மெசேஜ்லயே ஐடி கார்டில் அதாவது ஆதார் அட்டை ஓட்டர் ஐடி பேன் கார்டு எல்லாத்தையும் காமிச்சாங்க அவரும் எதுவும் சொல்லாம அங்கிருந்து சரின்னு சொல்லி போயிட்டாரு அடுத்த நிமிஷம் அந்த டிக்கெட் பரிசோதகர் சங்கீதாவுக்கு கடவுள் மாதிரி தெரிஞ்சாங்க அந்த நேரம்தான் சங்கீதாவுக்கு மூச்சே வந்துச்சு அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு ஏன்னா இடையில எவத்தையாவது இறங்க சொல்லிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே பதட்டம்தான் அதுக்கப்புறம் தான் வந்து இறங்க போன ஸ்டேஷனும் வந்துச்சு அந்த டிக்கெட் பரிசோதகர்கிட்ட இறங்க போகிறப்போ ரொம்ப தேங்க்ஸ் சார்னு சொல்லி சங்கீதா சொன்னாங்க ஒரு புன் சிரிப்போட வேற யாரும் வந்திருந்தா என் வேலைக்கு ஆபத்து வந்திருக்கும் இனிமே இப்படி அடையாள அட்டம் இல்லாமல் பயணம் செய்யாதீங்கன்னு சொல்லி அந்த டிக்கெட் பரிசோதகரும் சொன்னார் இப்போல்லாம் எங்க பயணம்னு சொல்லி சொன்னாலும் எடுத்து வைக்கிறது அடையாள அட்டம் தான் இனி மறக்குமா என்ன சங்கீதாவுக்கு நம்மளுக்கும் எல்லாருக்கும் மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு எங்க எந்த இடத்துல பயணம் செய்ய போனாலும் சரி ஆதார் அட்டையோ அடையாள அட்டையோ ஏதாவது ஒரு ஐடி கார்டை மறக்காம கொண்டு போகணும் நிச்சயம் வந்து நம்ம எந்த ஒரு தவறுல இருந்தும் தப்பிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனே இது போன்ற செய்திகளை கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை வரும் எல்லைக்கானையும்